ஆவியானவருடைய நடத்துதல் இல்லாம எங்கேயுமே செல்லவில்லை. ஆவியானவருடைய கைடன்ஸ். நான் காலையில் எழும்பி ஜெபிக்கும் போது இந்த நாளில் யாரை பார்க்கணும், யாரை சந்திக்கணும், யாரோட பேசணும், அதெல்லாம் கூட ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே இவங்களோட நான் பேசணும், என்ன பேசுறது, எனக்கு கைடன்ஸ் கொடுங்க. சின்ன சின்ன ஜெபந்தான். இன்னைக்கு இவங்க என்னை சந்திக்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, இவங்களோட என்ன பேசணும், எனக்கு உதவி செய்யுங்க. ஊழியத்தில் இருக்கிற ஒரு லீடரோட நான் பேசணும்னா கூட ஜெபம் பண்ணுவேன், எழுதுவேன், இந்த லீடரோட நான் பேசணும், என்னென்ன காரியம் சொல்லணும், ஆண்டவர் சொல்லுவார், நோட் பண்ணுவேன், இதெல்லாம் பேசு, இதெல்லாம் சொல்லு. சரி ஆண்டவரே. நம்ம சந்திக்க போகிற ஆட்களை குறித்து கூட கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிந்து செயல்படணும். சென்னைக்கு போனோம், எப்படி போனோம், ஃப்ளைட் டிக்கெட் போடவா, இல்லை கொஞ்சம் போகிறங்க ஜெபம் பண்ணுவோம். நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவர் என்ன செய்யணும், ஃப்ளைட்டில் போகிறதா, ட்ரெயினில் போகிறதா, எங்களுடைய காரில் போகிறதா? சில நாள் ஆண்டவர் சொன்னார் ஃப்ளைட்டில் போயிரு, சில நாள் சொல்லுவார் உங்கள் காரில் போயிரு. ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கைட் பண்ணுவார். அதில் தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கும். சொல்லுவாங்க, ஊழியம் முடிச்சிட்டு பிரதர் இங்கே போகலாமா, இங்கே ஒரு நல்ல இடம் இருக்குது, சுற்றி பார்க்க போகலாமா, அது செய்யலாமா? நான் சொல்கிறேன், ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுவேன், ஆண்டவர் ஊழியத்து போகிறேன், கூட்டம் முடிச்சிட்டு ரெண்டு நாள் இருக்குது, இந்த இடத்துக்கு போகலாமா? ஓகே கோ. அவர் சொல்லாமல் சுற்றி பார்க்க கூட போகிறதில்லை, வெளியில் தெரியாது எல்லாமே, எல்லாமே ஆண்டவர்கிட்ட சொல்லுவது கேட்பார். சொல்லுவாங்க, அங்கிள் நீங்கள் வர்றீங்க, இங்கே சாப்பிட போகலாமா, இங்கே ஒரு ஷாப்பிங் போகலாமா? நான் சொல்.